அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். அணு ஆயுதங்கள் பற்றிய தகவல்களை பொதுவாக சீனா மறைத்துதான் வைத்திருக்கும். ஆனால் முதன் முறையாக தற்போது தன்னுடைய சக்தி வாய்ந்த அணு ஆயுதத்தை உலகத்திற்கு காட்டியிருக்கிறது. இது 12,000 கிலோமீட்டர் வரை சென்று துல்லியமாக இலக்கை தாக்கும். சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான தூரம் இதைவிட குறைவு என்பதால் அமெரிக்கா சற்றே பதற்றமடைந்திருக்கிறது. ஆயுத மோதலை சீனா இதுநாள் வரை விரும்பியதில்லை. பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு சண்டை செய்து வந்த இந்த நாட்டை அமெரிக்கா இப்போது ஆயுத களத்தில் இறக்கிவிட்டிருக்கிறது. சீனாவின் அணு ஆயுதம் குறித்து அந்நாட்டின் செய்தி ஊடகமான சிஜிடிஎன் வீடியோவை வெளியிட்டிருந்தது. அதில் இந்த அணு ஆயுதத்தின் பெயர் TF5 என குறிப்பிடப்பட்டிருந்தது. இது கண்டம் விட்டு கண்டம் பாயும் வகையை சேர்ந்த ஏவுகணையாகும். இதை ஏன் சீனா பகிரங்கமாக வெளியுலகத்திற்கு தெரியப்படுத்தியது என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இதற்கு பதிலளித்துள்ள சர்வதேச அரசியல் விமர்சகர்கள், சமீபத்தில் சிங்கப்பூரில் ஷாங்ரி லா பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் பங்கேற்றிருந்த அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் சீனாவுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருந்தார். அவர் இந்த பேச்சுவார்த்தையில் பேசியதாவது: தைவானை சீனா ஆக்கிரமிக்க ரெடியாகி வருகிறது. தைவானுக்கு அருகில் உள்ள அனைத்து தீவுகளிலும் இராணுவ தளவாடங்களை சீனா குவித்து வருகிறது. எனவே சீனாவுக்கு பதிலளிக்க அமெரிக்காவுடன் நட்பாக இருக்கும் ஆசிய நாடுகள் தயாராக வேண்டும் என்று பேசியிருந்தார். இவரது விரிவான உரையில் சீனாவின் பெயரை 20 முறை குறிப்பிட்டு எச்சரித்திருந்தார். இவரது பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சீனா தனது சக்திவாய்ந்த ஏவுகணையை வெளி உலகத்திற்கு காட்டியிருக்கலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். என்னதான் இந்த ஏவுகணை அமெரிக்கா தூரத்திற்கு பறக்கும் என்றாலும், ஆசியாவில் அமெரிக்கா சுமார் 41 இராணுவ முகாம்களை கொண்டிருக்கிறது. இதுவே சீனாவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு வரை சீனாவுடன் மறைமுகமாக மோதி வந்த அமெரிக்கா, 2 ஆண்டுகளாக தைவான் விஷயத்தின் மூலம் நேரடி மோதலுக்கு ரெடியாகி வருகிறது. தைவான் தனி நாடு என்று அமெரிக்கா கூறுகிறது. ஆனால் அது சீனாவின் ஒரு பகுதிதான் என்று சீனா திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இதை வைத்து ஆசியாவில் சீனாவின் பலத்தை பரிசோதித்து பார்க்க சீனா ரெடியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.